Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, நாம் பேசினதான பேச்சுகள், நாம் பேசினதான வார்த்தைகள், என்ன பேசினோம்? வேதத்தில் சொல்லப்படுகிறது. மல்கியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் உமக்கு விரோதமாக என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். தேவ ஜனமே, இங்கே வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சு. தேவனை பார்த்து தேவ ஜனங்கள் பேசுகிற சில பேச்சுகள் அது கடினமாய் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை அழைத்திருக்க, ஆண்டவர் உங்களை அபிஷேகித்திருக்க, ஆண்டவர் உங்களை வழி நடத்தி இருக்க, ஆண்டவரிடத்தில் சில நேரங்களிலே கடினமாய் பேசுகிற அநேகர் உண்டு. இதில் வேற பெருமையாக பேசிப்பாங்க, நான் ஆண்டவரோடு கூட வழக்காடுகிறேன், நான் ஆண்டவர்கிட்ட போய் சண்டை போடுறேன். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள், எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள், சில குறைவுகளில் அவ்வளோதான், இதுக்கு மேலே எனக்கு நடக்காது. சில ஆசீர்வாத தடைகளில் எனக்கு எங்கே ஆசீர்வாதம் வரப்போகுது? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என்ன பிரயோஜனம்? கர்த்தரை தேடி என்ன பிரயோஜனம்? சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்? ஊழியம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? கர்த்தருக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள், பேசின பேச்சுகள். ஒரு நபர் இருக்கிறாருன்னா, ஒரு நபர் உங்களை வளர்த்து எடுத்துக்கொண்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த நபரை பார்த்து நீங்கள் பேசுகிற சில பேச்சுகள் அது என்ன செய்யும்னா அவரை காயப்படுத்தும். அவன் செய்கிற காரியம் என்ன? உன்னை நான் இவ்வளவு நம்பி இருந்தேன், நீ இப்படி பேசின, என் கண்ணு முன்னாடி நிற்காத, நீ போயிரு. உலக மனுஷன் அப்படிதாங்க சொல்லுவான். ஆனால் ஆண்டவர்கள் சொல்லுகிறார், நீ எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் எவ்வளவு கடினமாய் இருக்கிறதுப்பா. ஆனாலும் நீ என்ன சொல்லுகிற? உமக்கு விரோதமாய் என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள். அங்கே அதனுடைய வார்த்தை கீழே பதினைந்தாவது வசனத்தில் இருக்கு, இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோமே.
தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள் என்கிறோமே, அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்லுகிறீர்களே. அவங்களா நல்லா இருக்கிறாங்க, எவ்வளோதான் அவங்க பாப்பாவுக்கு கடினமாக நடந்தாலும் அவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா தானே இருக்கு. இது தேவனுக்கு விரோதமான பேச்சு, தேவனுக்கு விரோதமான பேச்சு. தே தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை புடமிட்டு அவருக்கேற்ற பிரகாரமாய் நடக்க சித்தம் கொண்டிருக்க நீங்க கீழ்ப்படிவீங்க, ஒப்பு கொடுப்பீங்க அப்படின்னா கர்த்தருக்கு விரோதமாய் கடினமான பேச்சை பேசாதிருங்கள். மற்றவர்களோடு கூட உங்கள் வாழ்க்கையை ஒப்பிடாதிருங்கள். நீங்கள் அநேக நேரத்தில் மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு நம்ம சொல்லுகிற வார்த்தை என்ன? மற்றவர்களோடு ஒப்பிட்டு சொல்லுகிற காரியம் என்ன? ஐயோ அவன் நல்லா இருக்கிறானே, நான் இப்படி ஆயிட்டேனே. கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிற பேச்சு வேண்டாம் தெய்வ பிள்ளையே, வேண்டாம் தெய்வ ஜனமே. மற்றவர்களோடு ஒரு நாளைக்கு ஒப்பிட்டு பார்க்காதீங்க. யோசேப்பு அவன் தன் சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்ப்பா, அவங்க செய்யட்டும், let them do, அவங்க பண்ணட்டும். ஆனால் இந்த நேரத்தில் சொல்லுங்க, கர்த்தரோ கர்த்தரோ எனக்கு நன்மை உண்டாகும்படி செய்தார். கர்த்தர் என் வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவானவைகளை செய்தார். இந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில வரணும். நான் தாழ்ந்தாலும் கர்த்தர் என்னை உயர்த்துவார் என்கிற எண்ணம், நான் உயர்ந்தாலும் என்னை உயர்த்தினது கர்த்தர் என்கிற எண்ணம், எந்த சூழ்நிலையிலும் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர்கிட்ட பெற்றுக்கொள்ளுகிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்களா? கர்த்தர் உங்களை நடத்துவார். இன்றைக்கு இந்த இந்த காலை நேரத்தில் சொல்லுகிற கர்த்தர் உங்களை நடத்துவார். அவருக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் ஆண்டவர் மன வருத்தப்படுறாருங்க, கடினமாயிருக்கு. என் பிள்ளை அநேக நேரத்தில் மற்றவங்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்குறானே, மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்குறாளே, ஆனால் நான் அவளை அப்படி இருக்க விரும்பலையே, என் பிள்ளையை நான் உயர்த்தி வைக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் அவளோ அவனோ எனக்கு விரோதமாய் என்னத்தை பேசினோன்னு சொல்லிட்டு நியாயமாக வந்து நிற்க பார்க்குறாங்க, கடினமான பேச்சை பேசுகிறாங்க. தேவ பிள்ளையை ஒருவேளை அப்படி இருப்போமானால் தேவ சமூகத்தில் இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் உங்களை கிருபையாய் எடுத்து நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. அந்த அனுபவங்களை உங்களுக்குள்ளாக இருந்து மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாறுதல் உண்டாகட்டும். ஆண்டவரே, என்னத்தை பேசினோம் என்கிறார்கள். அங்கே வசனம் சொல்லுகிறது, கடினமான பேச்சுகள். ஓ, அது எனக்கு கடினமாய் இருக்கிறதே என்று சொல்லி பார்க்கிறோமே. இல்லை, தேவனுக்கு விரோதமான அந்த கடினமான பேச்சுகள் மாறி போகட்டும். மன சமாதானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தேவனோடு கூட ஒப்புரவாக விடுவிக்கப்பட, பரிசுத்தமாக்கப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருக்கு விரோதமாய் பேசின என்ன பேச்சுகளாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுங்க. ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் ஒருவேளை கடினமாய் இருந்திருக்கலாம். என்னை ஒரு விசை மன்னியும். மற்றவர்களோடு கூட என்னை ஒப்பிட்டு பார்க்காதபடிக்கு உம்மை மாத்திரமே நோக்கி பார்த்து ஓட எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். God bless you. God bless you. God bless you.